om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது உனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது. பண கஷ்டத்தால நீ மனமுருகி போறன்றதை பார்த்துட்டு தான் இந்த பதிவை உனக்காகவே போட்டிருக்கேன். ஆம் என் செல்வமே, உனக்கு இருக்கும் தேவைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உன்னை நல்லபடியா நிம்மதியா சந்தோஷமா வாழ வைக்க வேண்டியது ஒரு தகப்பனாகிய என்னுடைய கடமை அல்லவா? அதனால தான் உனக்கான நல்லதை செய்வதற்காக ஓடி வந்திருக்கேன். யார் உன்னை பத்தி என்னதான் தப்பா பேசினாலும் நீ எதையும் பொருட்படுத்தாதே. நீ வாழ்க்கையில உயர்ந்து ஜெயிச்சு முன்னேறது தான் அவர்களுக்கு சரியான பதிலாக இருக்கணும். நானும் அதைத்தான் ஆசைப்படுறேன். என் செல்ல பிள்ளையான நீ சும்மாவே வாயால வாதாடி வாக்குவாதம் செய்வதை விட வாழ்க்கையால வாழ்ந்து ஜெயிச்சு நின்று காட்டணும். நீ சந்திச்ச அவமானங்களும் உனக்கு மறுக்கப்பட்ட வாய்ப்புகளும் ஒருபோதும் வீண் போகாது. அது எல்லாத்தையும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு ஒரு உறுதியான வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ தயாராகு. நீ யாருங்கிறத இங்கு யாருக்கும் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. உன்னை பத்தி உனக்கு தெரியும் தானே, அதே போல உன்னை பத்தி எனக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது நீ எதுக்கும் யோசிக்காம யாரை பத்தியும் கவலைப்படாம உன் முயற்சிகளையும் பொறுமையை மட்டும் தொடர்ந்து கையாண்டு வா. இப்போது நீ சின்னதா நினைக்கிற சாதாரண விஷயமும் முயற்சியும் நாளைக்கு பெரிய வெற்றிகரமான விஷயமாக பொக்கிஷமாக உன் வாழ்க்கையை மாத்தும் என் செல்வமே. நீயே நம்ப முடியாத அளவுக்கு மிகப்பெரிய உய உயரத்துக்கு நான் உன்னை கூட்டிட்டு போக போறேன். உன்னை பத்தி தப்பா பேசினவங்கெல்லாம் மௌனமாகி அமைதியா நிக்க போறாங்க. அது வரைக்கும் உன் பாதையில நீ நேர்மையா நடந்து போ. மனசுக்குள்ள கசப்பான விஷயங்களையும் கஷ்டமான நிகழ்வுகளையும் நிரப்பிக்கொள்ள வேண்டாம். எது உனக்கு கசப்பா கஷ்டமா இருந்தாலும் முதல்ல அதை பத்தி நினைக்கிறத நிறுத்து. உன் வாழ்க்கைய நான் மெதுவா உறுதியா அமைச்சு தரேன். நான் உன் கூட இருக்கும்போது என் அருள் நிச்சயம் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கும். உனக்கு நிழலாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. என்ன நடந்தாலும் ஏன் இப்படி நடந்துச்சு ஏன் இப்படி நடந்துச்சுன்னு காரணத்தை தேடிக்கிட்டே இருக்க வேண்டாம். ஒவ்வொரு விஷயமும் ஏன் நடக்குது எதுக்கு நடக்குதுன்னு உன் அறிவுக்கு புரிந்து கொள்ளும்படி இந்த பிரபஞ்சம் படைக்கப்படவில்லை என் செல்வமே. உன்னையும் மீறியக்கூடிய சக்தியாக, உன்னையும் மீறி நடக்கக்கூடிய விஷயங்களை நிகழ்த்தும் தெய்வமாக இந்த murugan நான் அல்லவா இருக்கேன். சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்குதுன்னா அது இன்னைக்காக நடக்கல, நேத்து நடந்த ஏதோ ஒரு கர்மாவின் தொடர்ச்சியாக நடக்கலாம், அல்லது உன் எதிர்காலத்தின் நன்மைக்காக நடக்கலாம். அதனால எந்த விஷயத்தையும் ஏன் நடக்குது ஏன் நடக்குதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காத.
கர்மாவின் விளைவுகள் எப்போதும் நேராக வராது. சில மனித ரூபத்திலும் சில சூழ்நிலைகளின் வடிவத்திலும் தான் வந்து உனக்கு வலியையும் வேதனையும் கொடுக்கும். அப்போல்லாம் ஏன் இப்படி நடக்குதுன்னு யோசிச்சுக்கிட்டே உட்காரக்கூடாது. அனுபவத்தை ஏற்றுக்கொண்டு நீ வலிமையான ஆளாக மாறி வெளிவரணும். அடுத்தடுத்து உன்னை நல்ல நிலைமைக்கு உயர்த்தவும் உனக்கு ம வாழ்க்கை உயர்வை தரவும் வெற்றியை கொடுக்கவும் இந்த murugan காத்துக்கிட்டு இருக்கேன். அழகான குடும்பமும் அமைதியான வாழ்க்கையும் தான் நான் உனக்கு தரக்கூடிய மிகப்பெரிய வரம். இதை ஞாபகம் வச்சுக்கோ. கடன், நோய், பகைன்ற இந்த சுமைகள் எதுவும் உன்னை நெருங்காத அளவுக்கு நீ வாழ்க்கையில வெற்றிகரமா வாழணும்னு ஆசைப்படுறேன். மனசை சந்தோஷமா வச்சுக்கோ. என் அருளால அனைத்தையும் உனக்கு அள்ளி கொடுத்து மனநிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழச் செய்வேன். உன் வாழ்க்கையில எந்த குறையும் இல்லாம சந்தோஷமும் பலமும் அமைதியும் நிலைச்சு நிற்கும்படி நீ பார்த்துக்கோ. வாழ்க்கையில தனியாக போராடி சோர்ந்து நிற்கும் வேளையில நான் உனக்கு ஆறுதல் சொல்ல வரவில்லை என் செல்வமே. இது என்னுடைய அருள் வார்த்தை. இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தையே வழிநடத்தி செல்லும் பேராற்றலாக இருக்கும் இந்த murugan உன் வாழ்க்கையை மிகச் சிறப்பாக வழிநடத்தி உன்னை நல்லபடியாக வாழ வைக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் எப்போதும் உனக்குள்ளேயே இருக்கேன்றதை நீ மறந்துடாதே. அமைதியாக இருந்து நான் சொல்வதை புரிஞ்சுக்க முயற்சி செய். எவ்வளவு சோதனைகள் உன்னை சூழ்ந்தாலும் நீ ஒருபோதும் நம்பிக்கையை கைவிட்டாதே. எந்த நிலையிலும் உன் வாழ்க்கையை மிகச் சிறப்பாக மாற்றக்கூடிய மாபெரும் சக்தி உனக்குள்ள இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தைரியமா தன்னம்பிக்கையோட முன்னேறிப்போ. கூடிய சீக்கிரம் நீ சிறப்பான நிம்மதியான வாழ்க்கையை வாழுவ. உன் வாழ்க்கையில அபரிமிதமான வளர்ச்சி ஏற்பட்டு நீ அற்புதமாக வாழ்றதுக்காக என் முழு அருளையும் நான் உனக்கு கொடுப்பேன். வாழ்க்கையில சில விஷயங்களை நீ மாத்தணும்னு நினைக்கிற, ஆனா மாத்திக்க முடியாம உன் மனசு தவிக்கிறது எனக்கு புரியுது என் செல்வமே. சில விஷயங்கள்ல மாற்றங்கள் உன் கைகள்ல இல்லை, அது காலத்தின் கைகளுக்குள் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு நடப்பதை பொறுமையோட ஏத்துக்கிட்டு வாழ தயாராகு. காலமும் நேரமுமாக நான் இருந்து உனக்கான மாற்றத்தை உன் வாழ்க்கையில கொண்டு வந்து தர்றேன். உன் மனசுல நிறைய ஆசைகள் இருக்குன்னு எனக்கு தெரியும். அது அனைத்தும் கற்பனையாகவும் முடிஞ்சிருமேன்ற பயம் உனக்கு வேண்டாம். அந்த பயத்தை தூக்கி போட்டுட்டு உன் விருப்பத்தை நிறைவேற்றும் முயற்சிகளை செய்ய ஆரம்பி. எந்த ஒரு விஷயத்தையும் நல்லபடியா நடக்கணுன்ற எண்ணத்தோட மனசுல ஆசையோட நீ முயற்சி செய்யும் போது கண்டிப்பா உன் விருப்பம் நிறைவேறும். உன் வாழ்க்கையில நல்லது நடப்பதற்கான நல்ல விஷயங்கள் அனைத்தையும் நான் செஞ்சு தர்றேன். வாழ்க்கையை அதன் போக்கிலேயே ஏத்துக்கிட்டு நீ வாழும்போது நீ கேட்காமலேயே உன் ஆழ் மனசின் அத்தனை ஆசைகளும் நிறைவேறும். இந்த murugan அருளால உன் வாழ்க்கை நிச்சயம் மாறத்தான் போகுது. நான் எப்போதும் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம் என் செல்வமே.
உனக்கு எல்லாமுமாக நான் இருக்கும்போது நீ தேவையில்லாம பயப்படுவதோ கவலைப்படுவதோ வேண்டாம். உன் வாழ்க்கையில எந்த விஷயமும் கெட்டதாக தவறாக நடக்க நான் அனுமதிக்க மாட்டேன். நீ மனமுருகி என்னிடம் கேட்ட ஒவ்வொரு வேண்டுதல்களையும் நிச்சயம் நான் உனக்கு சிறப்பாக செஞ்சு தரேன். ஒவ்வொரு நாளும் உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கையை நல்ல பாதையில கொண்டு செல்வதற்காகவே நான் பல வழிகளை உருவாக்கி வச்சிருக்கேன் என் செல்வமே. நீ விரும்பி என்கிட்ட ஆசைப்பட்டு கேட்ட வாழ்க்கைங்கிறது நீ வாழணும்னு நினைச்ச பாதை அல்லவா? நீ ஏங்கிய அனைத்து விஷயங்களும் இப்போது உன் வாழ்க்கையில கிடைக்கும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். இப்போது உனக்கு சரியான தருணம் வந்துருச்சு. நீயே எதிர்பாராத விதத்தில் அனைத்தையும் உன் கைகளில் நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். அதுக்கு முன்பாக நீ தைரியமா இருக்கணும். எப்போதும் எந்த சூழ்நிலையிலையும் உன் நம்பிக்கையை விட்டுடக்கூடாது. உன் வாழ்க்கையில எப்போ பார்த்தாலும் வெளி உலகத்தையே யோசிச்சு சுத்தி இருக்கிற மனிதர்களையே யோசிச்சு எதிர்மறையான எண்ணங்களை உனக்குள்ள உருவாக்கி பயந்து கவலைப்பட்டு மனசை சோர்வடைய வைக்காதே. உன் வாழ்க்கையை கெடுக்க மற்றவர்கள் செய்வதற்கு முன்பாக, உன் வாழ்க்கையை கெடுக்கும் வேலைகளை மற்றவர்கள் யோசிப்பதற்கு முன்பாக நீயே ஏன் உனக்குள்ள எதிர்மறையான எண்ணங்களை உருவாக்கி உனக்கு எதிரி போல நீ யோசிக்கிறாய்? நீ பெருசா கற்பனை செஞ்சு பயப்படுற அளவுக்கு உன் எதிரி கூட யோசிக்க மாட்டாங்க போல இருக்கு. நீ ஏன் இந்த அளவுக்கு பயப்படுற, இந்த அளவுக்கு கவலைப்படுற? மிகப்பெரிய துன்பங்களும் துயரங்களும் உன் வாழ்க்கையில நெரும்ப நெருங்குவதற்கு இந்த முருகனை அனுமதிக்க மாட்டேன்றதை புரிஞ்சுக்கோ. எதுக்காகவும் நீ மனம் தளர வேண்டாம். உன் எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உன்னை நம்பிக்கையாகவும் சுறுசுறுப்பாகவும் எழுப்பி நிப்பாட்டி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தரேன். உறவுகள்னு சொல்லிக்கிட்டு வரக்கூடிய சில பேர் உன் வீட்டு கஷ்டத்தையும் கதை போல கேட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் உன் கஷ்டங்கிறது அவங்களுக்கு கதை மட்டும்தானே தவிர அவங்க இதயத்தில் எந்த வலியையும் வேதனையும் உனக்காக உணர மாட்டார்கள் என் செல்வமே. அதனால் உன் கஷ்டமோ பிரச்சனையோ வருத்தமோ வேதனையோ எதையும் யார்கிட்டையும் போய் சொல்லாதே. மற்றவங்களையெல்லாம் சந்தோஷமாக வச்சுக்கணுன்றதுக்காக நீ ஒன்றை மாற்றிக்கணும்னு நினைக்கிற. ஆனால் மற்றவங்க யாரும் உனக்காக இப்படி ஒரு நொடி கூட யோசிப்பதில்லை என்பதை நீ முதல்ல யோசித்து தெளிவாக புரிஞ்சுக்கோ. அடுத்தவங்க மேலே பாசம் காட்டுற, அக்கறை காட்டுற, ஆனால் அது ஒரு அளவோடு இருக்கட்டும். உன் நிலைமை என்னங்கிறத நீ தெளிவாக புரிஞ்சுக்கோ. உனக்காக யாருமே எதுவுமே செய்யாமல் இருக்கும்போது நீ மட்டும் ஏன் மற்றவங்களுக்காகவே யோசித்து கண்ணீர் வடித்து கவலைப்பட்டு உன் மனசையும் உடம்பையும் கெடுத்துக்கிற? எப்போதும் உனக்காக யோசிக்காத மனிதர்களை, உன்னை கண்ணீர் விட வைப்பவர்களை, கவலைப்பட செய்பவர்களை ஒருபோதும் மறந்தும் கூட உறவுகள் சொந்தம் பந்தம்னு சொல்லாத. உன் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு உனக்காக உதவி செய்ய இப்போ உன் அப்பன் murugan உன் கையை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறேன். எந்த சூழ்நிலையிலையும் உன் கையை நான் விடமாட்டேன் என் செல்வமே.
சொல்ல முடியாத அளவுக்கு வலிகளையும் வேதனைகளையும் அனுபவிச்சுட்ட. சொந்த பந்தங்களும் போதா குறைக்கு உன்கிட்ட சண்டை போட்டு பிரிஞ்சு போய் விரிசல்களை உண்டாக்கியிருக்காங்க. நீ நம்பிய மனிதர்களில் சில பேர் உனக்கு துரோகமும் செஞ்சுட்டாங்க. இது எல்லாமே இப்போ உன் வாழ்க்கையில மறக்க முடியாத துன்பங்களாக தொடர்கிறதல்லவா? இது எல்லாமே இந்த வருஷத்தோட முடிஞ்சு போயிடும். இத்தனை நாளா நீ அனுபவிச்ச துயரங்கள் எதுவும் இனிமே உன் வாழ்க்கையில நிரந்தரமா தங்க நான் அனுமதிக்க மாட்டேன். உன் மன சுமையையும் பாரத்தையும் இறக்கி வச்சுட்டு உன் மனசுக்கு நான் அமைதியை தரப்போறேன். தடைப்பட்ட காரியங்கள் வெகு விரைவாக சரியாகும். கூடிய சீக்கிரம் நிம்மதி உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்த்த உதவியும் நிச்சயம் உனக்கு கிடைக்கும்படி இந்த murugan செய்கிறேன் என் செல்வமே. நீ எதிர்பார்த்த நல்ல மாற்றம் நிச்சயம் உன் வாழ்க்கையில வந்தே தீரும். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு உன் வாழ்க்கையில நடந்த விஷயங்களை நீ திரும்பி பார்த்தீனா, நம்ம இவ்வளவு கஷ்டங்களையா கடந்து வந்தோம், பரவாயில்லையேன்னு உனக்கே ஒரு மன நிம்மதி இருக்கும். ஆமேன் செல்வமே, இதுவரைக்கும் நீ வாழ்ந்த வாழ்க்கையில் இருந்த கஷ்டங்களும் இப்போது இருக்கும் பிரச்சனைகளும் கூடிய சீக்கிரம் காணாம போய் நீ மன இலகுவாக மனபாரமற்ற நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழுவாய். ஒருபோதும் நம்பிக்கையை கைவிட்டாதே. உன் பொறுமைக்கு நிச்சயம் நல்ல பலன் உண்டாகும். என் அருள் உன்னை பாதுகாக்கும் போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். கூடிய சீக்கிரம் எல்லா விஷயங்களும் நன்மையாய் நல்லபடியாய் நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் நடந்ததெல்லாம் நடந்துருச்சு. இனிமே அதை போட்டு மனசுல சுமையாக்கி கொள்ளாமல் அதை அப்படியே விட்டுவிடு. ஊழ்வினையின் காரணமா கர்ம வினையின் காரணமாக உன் வாழ்க்கையில சில நிகழ்வுகள் நடந்துருச்சு. அதை மாற்ற முடியலைனாலும் அதிலிருந்து உன்னால மீண்டு வர முடியும். நடந்ததையே நினைச்சு குழம்பி ஒரே இடத்துல வாழ்க்கையில தேங்கி போயிடாம அடுத்தடுத்து போக வேண்டிய வேலைகளையும் செய்ய வேண்டிய விஷயங்களையும் பாரு. நீ பிறந்ததுல இருந்து இது வரைக்கும் பல கஷ்டங்களை கடந்து தானே வாழ்ந்துகிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது இப்போது மட்டும் எதற்காக நீ துவண்டு போற? நீ என்னதான் புலம்பி தவிச்சாலும் அழுது புரண்டு உருண்டாலும் யாராலுமே எதுவுமே பண்ண முடியாது. உன் மனசை மாத்திக்கிட்டு உன்னை தைரியப்படுத்திக்கிட்டு என் அப்பன் murugan எனக்காக அனைத்தையும் சரி செய்வாரு, என் கூடவே இருந்து என்னை காப்பாத்துவாருன்ற நல்ல எண்ணத்தோட தைரியத்தோட நம்பிக்கையோட ஆறுதலை கொடுத்து கொண்டு எழுந்து வா. கடந்து வந்த அனுபவங்களில் இருந்து உனக்கு கத்துக்கிட்ட பாடங்கள் எல்லாமே இப்போது உன் வாழ்க்கையை உயர்த்தும். என் கையை பிடிச்சுக்கிட்டு நம்பிக்கையோட எழுந்து வா. உன் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் வந்துச்சுன்னா உன் மனசும் நிச்சயம் உற்சாகமாகும். அப்படியான மாற்றத்தை நான் உன் வாழ்க்கையில நிகழ்த்தி காட்டுறேன். இனி ஒவ்வொரு நாளும் நீ வாழ்க்கையில வளர்ந்து முன்னேறி நல்லபடியா சிறப்பா ஜெயிச்சு நிற்ப. உன் முயற்சிக்கும் தன்னம்பிக்கைக்கும் ஏற்றாற் போல உனக்கான வாழ்க்கையை நான் அழகாக்கி தர்றேன். என் அப்பன் murugan என்னை எந்த சூழ்நிலையிலையும் நல்லபடியாக வழி நடத்துவார்ன்ற அந்த உறுதியான தைரியத்தை உன் மனசுல வச்சுக்கோ என் செல்வமே.
தைரியமும் தன்னம்பிக்கையும் ஒழுக்கமும் செயல்திறனும் இடைவிடாத முயற்சியும் ஒன்று சேர்வதுதான் தூய்மையான பக்தி. அந்த பக்தி என்ற பாதையில நீ நடந்து போகும்போது நல்ல எண்ணங்களோட நல்ல மனசோட நல்ல செயல்களை செய்யும் என் அன்பு பிள்ளையான உனக்காக நான் எட்டு திக்கிலுமிருந்து உனக்கான வெற்றியை உன் கைகளில் வந்து ஒப்படைப்பேன். நல்ல எண்ணங்களும் நல்ல வார்த்தைகளும் உன் வாழ்க்கைய இனி மிக சிறப்பாக அமைச்சு தரதான் போகுது. என் அனுமதியோட நீ செய்யும் எல்லா முயற்சிகளிலும் வெற்றியின் சிகரத்தை எட்டி பிடிப்பாய். மனசுக்குள்ள எப்போதும் என் நாமத்தை சொல்லிக்கிட்டே வேலை செஞ்சீனா எல்லா வேலையும் உனக்கு வெற்றிகரமாக வந்து சேரும் என் செல்வமே.